அனைவருக்கும் வணக்கம். அயோத்தியாபட்டினம் சரௌண்டிங்கில் நீங்கள் ஒரு வீட்டு மனை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டு மனை வந்து அயோத்தியாபட்டினம் இந்தியன் பேங்க்கு பேக் சைடு ஒரு 1500 சதுரடி அளவு கொண்ட வடக்கு திசை பார்த்த வீட்டு மனை நம்ம சேனல் மூலமாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. 30க்கு 50 அப்படிங்கிற அளவில் இருக்குது. நீங்கள் ஒரு லக்ஸரியஸான வில்லா கட்டுறதுக்கு ஏற்ற அளவில் வீட்டு மனை இருக்குங்க. இந்த இடத்துல சுற்றி குடியிருப்புகள் அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் வீடு கட்டி வசிக்கிறதுக்காக இருந்தாலும் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போடுறோம் அப்படின்னாலுமே ஒரு சூட்டபிளான இடமா இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் நீங்கள் வந்து விட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விலை உயர்வு அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய வகையில் அந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்குங்க. அந்த வீட்டு மனையை நேரில் பார்வையிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அந்த வீட்டு மனை சதுரடி விலை 2500 சொல்கிறாங்க, நெகோஷியபிள் தாங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நேரடியாக நீங்கள் ஓனர்ட்டே உட்காந்து ரேட்டை பேசி ஃபைனல் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இது போல் பதிவிடுற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் தொடர்ந்து பார்வையிட முடியும். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா எந்த நேரத்துக்குனாலும் நீங்கள் நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தகவல் வழங்குறதுக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம். மீண்டும் நாளை இதே போல் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.